ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் பேங்க்கில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. சாட்டர்டே சண்டே உங்களுக்கு லீவாக தான் வந்து இருக்கும், வீக்லி ட்வைஸு. ஸோ 30 விதமான டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 14th ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்தியன் பேங்க்லேருந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேரியஸ் போஸ்டிங்கில் வந்து வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 14th July வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து போஸ்டிங்கோட நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டெப்டி வைஸ் பிரசிடென்ட் கேட்டகரியில் வந்து கிரெடிட் கேட்டகரி, அதுக்கப்புறம் assistant vice president, deputy vice பிரசிடென்ட்லேயே வந்து பாருங்கள் software testing, so vendor management, project management, DC DR operation, so data centre operation, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேரியஸ் டைப்பில் வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக 30 கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் 100+ வேகன்சியோடு தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே போஸ்டிங்ஸ் வாரியாக உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். So deputy vice president credit கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு மினிமம் 27 இயர்ஸ்லேருந்து 40 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் சிஏ முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் எம்பிஏ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 25 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் சிஏ இல்லைனா ஐசிடபிள்யூ வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்பிஏ நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் மீதி இருக்கிற போஸ்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு 3லேருந்து 15 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் இந்த இடத்துல டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஐடி இதில் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4 இயர் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷனோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் கூட நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸோ, electronics and telecommunication, electronics and communication, electronics and instrumentation, computer science, information technology, computer application இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பாருங்கள் இங்கே வந்து ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில கேட்டகரிக்கு வந்து அந்த இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 30 டைப்புக்கான கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ செலெக்ஷன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் டெஸ்ட் இல்லைனா ரிட்டன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. ஸோ கட் ஆஃப் மார்க்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்குமே வந்து 100 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. 80 மார்க் வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டில் வந்து இருக்கும். 20 மார்க் வந்து இன்டர்வியூ வச்சு உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. இது ரெண்டு வச்சு 100 மார்க் வந்து யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் 175 ரூபா ஃபீஸு. மீதி இருக்கிற கேட்டகரியெல்லாம் 1000 ருபீஸ் வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். How to அப்ளைல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பார்த்தா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பேங்கிங் இதுக்கெலாம் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இதுவுமே. ஸோ உங்களோட ஃபோட்டோலேருந்து சிக்னேச்சர்லேருந்து உங்களோட லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் இந்த மாதிரி வந்து எல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கான சென்டர் வந்து இருக்கும். இன்டர்வியூ மட்டும் வந்து பார்த்தோன்னா சென்னையில் வந்து நீங்கள் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.